நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, தினம் தினம் திருப்பாடல் வழியாக தொடர்ந்து இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வது குறித்து மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு தரக்கூடிய இந்த நல் வாய்ப்புக்காக அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நன்றியோடு நாம் பதில் கொடுக்கின்றோம். திருப்பலியில் பதிலுரை பாடலாய் அதை நிகழ்த்துகிறோம். இன்று நமக்கு பதிலுரை பாடலாக தரப்பட்டிருப்பது திருப்பாடல் நாற்பது. நாற்பதாவது திருப்பாடல் திருவிவிலியத்திலே புகழ்ச்சி பாடல் என்று தலைப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த புகழ்ச்சி பாடல் தாவீதினுடைய புகழ்பா என்று ஒரு இணை தலைப்பையும் திருவிவிலியத்திலே பெற்றிருக்கிறது. இரண்டு பகுதிகளாக இந்த திருப்பாடல் நாற்பது பிரிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் இந்த திருப்பாடலிலே பதினேழு வசனங்கள் இருக்கின்றன. முதல் வசனத்திலிருந்து பதினொன்றாவது வசனம் வரை அது முதல் பிரிவாகவும், பனிரெண்டாவது வசனத்திலிருந்து பதினேழாவது வசனம் வரை இரண்டாவது பிரிவாகவும் பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முதல் பிரிவிலே ஆண்டவர் புகழப்படுகிறார், போற்றப்படுகிறார். இரண்டாவது பிரிவிலே மன்றாட்டு எழுப்பப்படுகின்றது உதவிக்காக. எனவே தாவீது ஆண்டவரை போற்றுகிற முதல் பகுதியும், தாவீது ஆண்டவரிடம் மன்றாடுகிற இரண்டாம் பகுதியும் இந்த திருப்பாடல் நாற்பதிலே நமக்கு தரப்பட்டிருக்கிறது. நாற்பதாவது திருப்பாடலின் இந்த பதிலுரை பாடலின் பல்லவியாக இன்று நமக்கு தரப்பட்டிருக்கிற வசனம், இறைவா இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகிறேன். இந்த திருப்பாடல் நாற்பதிலே ஏழாவது வசனமும் எட்டாவது வசனமும் இந்த பல்லவியினுடைய முழுமையை நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றன. ஏழாம் வசனத்திலே வாசிக்கின்றோம், எனவே இதோ வருகின்றேன், என்னை குறித்து திருநூல் சுருளில் எழுதப்பட்டுள்ளது என்று நாம் வாசிக்கிறோம். இதோ வருகிறேன் என்ற வார்த்தை ஏழாம் வசனத்தில் இருக்கின்ற போது எட்டாம் வசனத்தில் இப்படியாய் நாம் வாசிக்கிறோம், என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன், உமது திருச்சட்டம் என் உள்ளத்தில் இருக்கின்றது என்றேன் நான் என்று நாம் தொடர்ந்து வாசிக்க முடிகிறது. எனவே எட்டாம் வசனத்தில் தான் சொல்லப்படுகிறது உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்ற என்ற அந்த பகுதி. ஏழாம் வசனத்தில் இதோ வருகிறேன் என்றும், எட்டாவது வசனத்திலே உமது திருவுளம் நிறைவேற்ற என்றும் நாம் பார்க்கின்ற போது இரண்டையும் நமக்கு இணைத்து இன்றைய பல்லவியாக தந்திருக்கின்றார்கள். இறைவா இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன்.
திருவுளத்தை நிறைவேற்ற வருகின்றேன் என்பது தாவீதினுடைய வார்த்தைகள் மட்டுமல்ல, நம் ஒவ்வொருவருடைய பதில் மொழியாக ஆண்டவருக்கு தரப்படுகிறது. நம்பிக்கை மொழியாக அது தரப்பட வேண்டும் என்ற ஒரு அழைப்பை, என்ற ஒரு பாடத்தை இந்த பல்லவி வசனமே நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. இன்று இந்த திருப்பாடலை நாம் பாடுகிற போது ஆண்டவருடைய திருவுளத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். அந்த திருவுளத்தை நிறைவேற்றுவதே நம்முடைய கடமை, நம்முடைய பொறுப்பு, நம்முடைய பணி என்று பார்க்கின்ற போது எட்டாம் வசனம் சொல்லுகின்றது, உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்லி. ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதை ஏதோ ஒரு ஏனோதானோ என்ற மனநிலையோடு நாம் செய்யக்கூடாது, பெயருக்காக நாம் செய்யக்கூடாது, கடமைக்காக நாம் அதை செய்து முடிக்கக்கூடாது. ஆனால் மகிழ்ச்சியோடு, உளப்பூர்வமான ஒரு மனநிலையோடு அதை நாம் நிறைவேற்ற வேண்டும், செய்ய வேண்டும் என்பதைத்தான் இந்த இறைவார்த்தை இன்னும் நமக்கு ஆழமாக உணர்த்துகிறது. உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதே எனக்கு மகிழ்ச்சி. நாம் நமக்கு பிடித்ததை செய்வதில் தான் மகிழ்ச்சி காண்கிறோம். நமக்கு விருப்பமானதை செய்வதில் தான் நாம் எப்பொழுதுமே திருப்தி காண்கிறோம். மற்றவர்கள் கூட நாம் என்ன நினைக்கின்றோமோ அதை நமக்கு செய்ய வேண்டும், அதை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு நம்மிலே அதிகம் அதிகமாய் இருக்கின்றது. பிறருடைய தேவைகளை, பிறருடைய விருப்பத்தை, பிறருடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவதில் அந்த அளவுக்கு ஒப்பீட்டு அளவிலே பெரிய மகிழ்ச்சி நமக்கு இல்லை. ஆனால் இங்கே இறைவா உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று பார்க்கின்ற போது இது அடியார்களால் மட்டுமே சொல்லப்படக்கூடிய ஒரு வார்த்தை. ஆண்டவருடைய அடியார்கள் தான் இப்படி தங்களை தாழ்த்தி தங்களை முழுவதுமாக அர்ப்பணித்து இந்த வார்த்தைகளை சொல்ல முடியும். எனவே இந்த வார்த்தைகள் அர்ப்பணத்தினுடைய வார்த்தைகள். அர்ப்பணம் என்று சொல்லுகின்ற பொழுது தங்களை பெரிதுபடுத்துவதல்ல, தங்களை முதன்மைப்படுத்துவதல்ல, தங்களை அழைத்த, தங்களை வழிநடத்துகிற, தங்களை பணியில் அமர்த்துகிற அந்த இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய நம்பிக்கை மொழி, வாக்குறுதி, இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன். இந்த வார்த்தைகள் நம்முடைய அர்ப்பண வாழ்விலே, அதே போல குருத்துவ வாழ்விலே, ஏன் பொதுநிலையினருடைய வாழ்விலே கூட நம்முடைய திருமுழுக்கிலே தொடங்கக்கூடிய ஒரு மேலான சத்தியம். திருமுழுக்கிலே ஒரு குழந்தையை ஆண்டவருக்கு முன்னால் கொண்டு வருகின்ற போது அந்த குழந்தை ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்ற ஆலயத்திற்கு கொண்டு வரப்படுகின்றது. இனிமேல் பெற்றோருடைய திருவுளத்துக்கு மேலாக, பெற்றோருடைய விருப்பத்துக்கு மேலாக, உற்றார் உறவினர்களுடைய எதிர்பார்ப்புக்கு மேலாக ஆண்டவருடைய பிள்ளையாக மாறக்கூடிய அந்த குழந்தை இறைவனுடைய திட்டத்தின்படி வாழ வேண்டும், இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் திருமுழுக்கினுடைய மேலான சிந்தனை, மேலான ஒரு எதிர்பார்ப்பு. அது நமக்கு நம்பிக்கை ரீதியாக கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடம்.
திருமுழுக்கிலே தொடங்குகிறது, அது தொடர்கிறது. நம்முடைய அன்றாட கிறிஸ்தவ வாழ்க்கையிலே அது தொடர்கிறது. எனவே நம்முடைய வாழ்வினுடைய முதன்மை என்ன? இறைவன் தான் நம்முடைய வாழ்வினுடைய முதன்மை. இறைவனுடைய வார்த்தையே நம்முடைய வாழ்வினுடைய மேல்வரி சட்டம். அதுதான் நமக்கு தரப்பட்டிருக்கிற பாடம். இறை வார்த்தையை நாம் வாசிப்பதோ தெரிந்து கொள்வதோ மட்டுமல்ல, அதை நிறைவேற்றுவது. திருவுளத்தை நிறைவேற்றுவது என்பது இறைவனுடைய விருப்பத்தின்படி நாம் வாழ்வது. இறைவனுடைய சட்டங்கள், நியமங்கள், கட்டளைகள், நெறிமுறைகள் இவற்றையெல்லாம் அறிந்து கொள்வது மட்டுமல்ல, அதிலே நிபுணத்துவமோ அதிலே ஒரு சிறப்பு பட்டமோ பெறுவது அல்ல. ஆனால் அதை வாழ்க்கையில் எளிமையோடும் கீழ்ப்படிதலோடும் உண்மையோடும் பிரமாணிக்கத்தோடும் நிறைவேற்றுவதுதான் ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்ற நான் வருகிறேன் என்ற அந்த வார்த்தைக்கு பொருள். இதை பழைய ஏற்பாட்டிலே ஆபிரகாம் சொன்னார், ஆண்டவரே உம்முடைய திருவுள்ளத்தை நிறைவேற்ற நான் வருகின்றேன். எனவே மூன்று விதமான நிலைகளிலே அவர் தன்னை இழக்க வேண்டியிருந்தது. ஏனென்றால் பனிரெண்டாம் அதிகாரம் தொடக்க நூலிலே ஆபிராம் அழைக்கப்பட்ட போது அவர் என்ன சொல்லி அழைக்கப்பட்டார்? நீ உன்னுடைய நாட்டை விட்டுவிடு, இந்த நாட்டை நீ விட்டு புறப்படு, அதே போல நீ உன்னுடைய தந்தையினுடைய அந்த உடைமைகளையும் சொந்தங்களையும் அதே போல தந்தையினுடைய சொத்துகளையும் எல்லாவற்றையும் விட்டுவிடு. நீ அந்த தந்தையை நீ விட்டு விடுகின்ற பொழுது உன்னுடைய உறவுகளையும் விட்டுவிடு. எனவே மிக தெளிவாக இங்கே சொல்லப்படுகிறது, நீ உன் நாட்டையும் உன் வீட்டையும் அதே போல உன் சுற்றத்தையும் விட்டுவிட்டு நீ என்னை பின் செல் என்பதுதான் அபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பு. திகைத்து போயிருப்பார். ஏனென்றால் ஒரு புதிய ஒரு சூழலிலே செல்லுகிற போது தனக்கென்று எதையும் எடுத்துச் செல்லக்கூடாது என்ற இறைவார்த்தை அங்கே அவருக்கு கட்டளையாக தரப்பட்டிருப்பது போது பயந்து போயிருப்பார். ஆனால் அவருடைய பதில் மொழி, உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்ற நான் வருகிறேன் என்பதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. தொடக்க நூல் பனிரெண்டாம் அதிகாரத்தை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வர வருகின்றேன். உன்னை நான் பெரிய இனமாக்குவேன், உனக்கு ஆசி வழங்குவேன், உன் பெயரை நான் சிறப்புறச் செய்வேன், நீயே ஆசியாய் விளங்குவாய், உனக்கு ஆசி கூறுவோருக்கு நான் ஆசி வழங்குவேன் என்றெல்லாம் ஆண்டவர் அவருக்கு மேலான ஆசி மொழிகளை தருவதற்கு முன்னால் தொடக்க நூல் பனிரெண்டு ஒன்றிலே ஆண்டவர் சொன்னதாய் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் ஆபிராமை நோக்கி, உன் நாட்டிலிருந்தும் உன் இனத்தவரிடமிருந்தும் உன் தந்தை வீட்டிலிருந்தும் புறப்பட்டு நான் உனக்கு காட்டும் நாட்டிற்கு செல் என்று ஆண்டவர் உடனே ஒரு மிகப்பெரிய கட்டளையை ஆபிரகாமுக்கு தருகின்றார். ஆபிராம் இந்த மூன்று நிலைகளில் தான் உம்முடைய திருவுள்ளத்தை நிறைவேற்ற நான் வருகிறேன் என்று சொன்னார். எனவே ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவது அபிராமிலே தொடங்குகிறது என்று நான் இங்கே சொல்லுகின்ற பொழுது இன்று வரை அது நம்மிலே தொடர்கிறது என்பதையும் நாம் மறந்துவிட முடியாது.
இதை நிறைவேற்றுவதுதான் நம்முடைய வாழ்வினுடைய முதன்மையே தவிர, இந்த திருப்பாடலுடைய ஆறாம் வசனம் சொல்லுகிறது, பலியையோ காணிக்கையோ நீர் விரும்பவில்லை, எரிபலியையும் பாவம் போக்கும் பலியையும் நீர் கேட்கவில்லை, ஆனால் என் செவிகள் திறக்கும்படி செய்தீர், எனவே இதோ வருகின்றேன். நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் ஆண்டவருடைய திருவுள்ளத்தை நிறைவேற்றுவதை எதை பெரிதாக நினைக்கின்றோம்? நம்முடைய கொண்டாட்டங்கள், நம்முடைய விழாக்கள், நாம் நிகழ்த்துகிற ஆடம்பரமான செயல்கள். ஆனால் இறைவார்த்தை மிக மிக தெளிவாய் ஆறாம் வசனத்தில் சொல்லுகிறது, நாம் நினைக்கக்கூடிய பலி அல்ல, செலுத்துகிற காணிக்கை அல்ல, எரிபலியும் பாவம் போக்கும் பலியும் இறைவனை திருப்திப்படுத்தும் என்று நாம் நினைக்கக்கூடாது. ஆனால் நம்முடைய செவிகளை திறந்து ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது, என்னுடைய திருவுளத்தை நிறைவேற்ற நீ வா. எனவேதான் இந்த ஒரு வார்த்தை இன்று ஒவ்வொரு அருள் அடையாளத்தினுடைய தொடக்கத்திலும் பல பங்கு பணியாளர்களால் அந்த அருள் அடையாளங்கள் ஆலயத்திலே திருப்பலியில் இருந்தாலும் சரி, திருப்பலி தவிர்த்து மற்ற நேரங்களில் அந்த திரு அருள் அடையாளங்கள் நிறைவேற்றப்படுகிற நேரத்திலே இது ஒரு கேள்வியாகவே கேட்கப்படுகிறது. இதோ வருகிறேன் என்று அந்த அருள் அடையாளத்தை பெறக்கூடியவர் முன் வருகின்றார். நம்முடைய பெயர் சொல்லப்படுகிறது, அறிவிக்கப்படுகிறது, ஒரு திருமுழுக்கிலே அறிவிக்கப்படுகிறது. பெற்றோர்கள் அந்த குழந்தையை தூக்கி கொண்டு இதோ வருகிறோம் என்று சொல்லுகின்றார்கள். பல நேரங்களில் பல பங்குகளில் நான் இன்று பார்க்கின்றேன், நற்கருணை முதல் முதலாக ஒரு குழந்தைக்கு கொடுக்கப்படுகின்ற போது அவர் பெயர் வாசிக்கப்படுகிறது. அந்த குழந்தை தன்னுடைய கைகளிலே எரிகிற திரிகளை ஏந்தி கொண்டு இயேசுவை எதிர்கொள்கின்றார், இயேசுவை சந்திக்க வருகிறார், இயேசுவை பெற்றுக்கொள்ள வருகின்றார், இயேசுவோடு இணைந்து கொள்ள வருகின்றார். இதோ வருகிறேன் என்று சொல்லுகின்றார். அது உறுதி பூசுதலில் செய்யப்படுகின்றது. ஆயர் அங்கே உறுதி பூசுதல் அருளடையாளத்தை நிகழ்த்துவதற்கு முன்னால் அந்த வழிபாட்டை முன்னின்று நடத்தக்கூடிய அருள் பணியாளரோ, அருள் சகோதரரோ, அருள் சகோதரியோ, ஏன் பொதுநிலை சகோதர சகோதரிகளோ அங்கே அந்த உறுதி பூசுதல் அருளடையாளத்தை பெற வேண்டிய அத்தனை பேரையும் பெயர் சொல்லி அழைக்கின்றார்கள். அந்த அருள் அடையாளத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் உடனே கொடுக்கிற பதில் மொழி, இதோ வருகிறேன். பல நேரங்களில் குருத்துவ அருள் பொழிவு தரப்படுவதை பார்த்திருப்பீர்கள், திருத்தொண்டர் அருள் பொழிவு தரப்படுவதை பார்த்திருப்பீர்கள். அங்கெல்லாம் அந்த பெயர் சொல்லப்படுகிற பொழுது இதோ வருகிறேன். துறவற வாழ்வுக்கு தங்களை முதன் முதலாக அர்ப்பணிக்கக்கூடிய அந்த நேரத்தில் பெயர் வாசிக்கப்படுகிற பொழுது அந்த அர்ப்பணத்துக்குள்ளே தங்களை ஈடுபடுத்தக்கூடிய துறவியர்கள், நவதுறவியர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? இதோ வருகிறேன், உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்ற ஆண்டவரே நான் இதோ வருகிறேன்.
எனவே இந்த இறைவார்த்தை நம்முடைய வாழ்வுக்கு இன்று மிகப்பெரிய ஒரு சவாலையும் எடுத்துச் சொல்லுகிறது. வந்துவிட்டு நாம் யாருடைய திருவுள்ளத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம்? சொல்லிவிட்டு நாம் எதை செய்து கொண்டிருக்கின்றோம்? இறைவா, இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகிறேன் என்பதுதான் புதிய ஏற்பாட்டிலே மரியா ஆண்டவருக்கு கொடுத்த வார்த்தை. அதை சற்று வித்தியாசமாக கொடுத்தார். இதோ உமது அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று சொன்னார். இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகிறேன் என்று இயேசு சொன்னதாக எபிரேயருக்கு எழுதப்பட்ட மடலிலே நாம் பார்க்க முடிகின்றது. அதை ஒவ்வொரு குருவும் சொல்ல வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் அந்த மடலிலே நமக்கு அழுத்தமாய் தரப்படுகிறது. இந்த அருள்பணியாளர்கள் நாம் யாருடைய விருப்பத்தை நாம் நிறைவேற்றுகிறோம்? யாருடைய விருப்பத்தின்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? துறவியர்கள் யாருடைய விருப்பத்தை நாம் நிறைவேற்றுகிறோம்? யாருடைய விருப்பப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்ற மிகப்பெரிய ஒரு ஆழமான சிந்தனையை இறைவார்த்தை நமக்கு கொடுக்கிறது. மரியாவுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரு மகிழ்வான மீட்பின் செய்தி, மங்கள வார்த்தை என்று சொல்லுகின்றோம் அல்லவா? அந்த செய்தி தரப்பட்ட போது மரியா வானதூதரோடு உரையாடி கொண்டிருந்ததை எப்படி நிறைவுக்கு கொண்டு வந்தார்? இதோ உமது அடிமை, இனிமேல் என்னுடைய விருப்பம் அல்ல, என்னுடைய திட்டம் அல்ல, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும். அதுதான் திருவுளம் நிறைவேற்றும் பதில் மொழி. அந்த பதில் மொழியை கொடுக்க இன்று இந்த திருவழிபாடு நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது. நாம் ஆண்டவருக்கு கொடுக்கிற இந்த பல்லவி வசனம் இன்று நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. இதை கவனத்தோடு நம்முடைய வாழ்விலே கடைபிடிக்க வேண்டும் என்ற ஒரு மன உறுதியோடு, மனநிலையோடு, அதே நேரத்தில் வேண்டுதலோடு இப்பொழுது நாம் அனைவரும் இணைந்து இன்றைய பதிலுரை பாடலின் பல்லவியை சேர்ந்து சொல்லுவோம். இறைவா, இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன். ஆமென்.